அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. புதனின் தாக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் அறிவுத்திறன் இவங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிடுகையில் இவர் வந்து இளவரசர் என்று அழைக்கப்படுறதுனால பெரும்பாலும் இந்த கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி அறிவுத்திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்தமான ஒரு செயல். தூய்மையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. வாசிக்கும் பழக்கம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இயற்கையோடு நேரத்தை அதிகம் செலவிட விரும்பக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்போதுமே மற்றவங்க கிட்ட வாதிடும்போது கூட கொஞ்சம் அர்த்தமுள்ள விவ விவாதங்களை தான் வாதிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிக்குமும் கூட. அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க ரொம்ப நேர்மைக்கு பெயர் பெற்றவங்க என்பதனால மிகுந்த பொறுப்புடன் இருப்பாங்க. தொழிலில் கூட சிறந்து விளங்குவாங்க. கடினமான உழைப்பாளியாகவும் நேர்மையாகவும் திகழக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய நேர்மையான குணங்கள் இருக்கிறதுனால இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் அதிகம் நெருங்க மாட்டாங்க. சில விஷயங்களை கூட அடுத்தவங்க கிட்ட சொல்லாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டே மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பெரிதாக யாரிடமும் அதிகம் நெருக்கம் இல்லாதவர் போல் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்கள அதிகம் விமர்சிப்பதனால இவங்களுக்கு அடிக்கடி மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைப்போது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் கன்னிராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கணும், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே குறையணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். ஏன்னா நாங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு கொஞ்சம் பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வைத்து கணித்து சொல்லும்போது தான் அது கரெக்டாக அமையும். சரி, உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தீராத கடன் பிரச்சனை, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் உங்களுக்கு ஒரு அவமானம், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் அடிக்கடி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எளிமையான சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே நிதானத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரயாதிபதி சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதனால விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் இருக்கும். உடன் பிறப்புகளுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் கொஞ்சம் விரயம் இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். ஜென்மத்தில் கேதுவும் ஏழுல ராகுவும் இருப்பதனால ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்கும். வரவு வந்த அடுத்த நிமிடமே அது செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வருகாலத்தை பற்றிய ஒரு பயம் உங்களுக்கு இந்த வாரத்தில் வரும். பார்க்கும் குருவும் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால எதையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகத்தில் இருக்கிறார். அவரும் உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர். அவர் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மை தான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இல்லம் கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். அப்படி இல்லம் கட்டலை அப்படின்னாலும் கூட ஒரு சிலர்லாம் வீடு மனை இந்த மாதிரி ஏதாவது சொத்து வாங்குவதற்கான யோகமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி விலகி சென்ற உங்களுடைய சொந்தங்கள் இந்த டைமும் உங்களை விரும்பி தேடி வருவாங்க. அதே மாதிரி விவாகம் போன்ற பிரச்சனையினால ஏதாவது சின்ன சின்ன பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருந்த ஒரு சில உறவுகள் கூட இந்த டைமும் உங்ககிட்ட தேடி வந்து பேசுவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வெளிநாடு சென்று பணிபுரியலாம் அப்படின்னு நினைத்தவங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு நல்ல வேலை இந்த டைமு கிடைக்கும். அதற்கான அழைப்புலாம் இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் அவரும் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். முரண்பாடான கிரகங்களின் பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த வாரத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. நிலம் சம்பந்தமான வழக்குகளும் இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாட்களுக்கு முன்னே வந்த ஒரு நோயையும் கூட இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் கொஞ்சம் மனக்கவலை வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உத்தியோகம் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். திடீர்னு சின்ன சின்ன இடமாற்றம் இந்த டைம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு விருப்பமில்லாத பொறுப்புலாம் இந்த டைமு கிடைக்கும். எதுலேயுமே ரொம்ப எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் இந்த சுக்கிரன். தன அதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வரும்போது புதிய திருப்பங்கள் ஏற்படும். நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு நினைத்ததை நினைத்த மாதிரி இந்த டைமு செய்து முடிப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க.
வாகனம் வாங்கும் யோகமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் அவரும் வக்கரகம் பெற்றிருக்கிறனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சகாய அதிபதியாக வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நல்ல வாய்ப்பு தான். அதே மாதிரி கை நழுவி சென்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலர்லாம் எங்கேயாவது வெளிநாடு வெளி ஊருக்கு எங்கேயாவது சென்று போ வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த வெளியில் வெளிநாடு இந்த மாதிரி வெளியில் எங்கேயாவது செல்கிறதா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வாரத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு விஐபியை இந்த டைமு சந்திப்பீங்க. அவங்களெல்லாம் இந்த டைமு பகைத்து கொள்ள வேண்டாம். நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு போட்டியில் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் உயர் அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு கடினமான முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. கொஞ்சம் விளையாட்டு போக்கு இந்த டைம் அதிகமாக இருக்கிறதுனால பாடங்களை கரெக்டாக படிக்காமல் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய சந்தேகங்களை உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே கொஞ்சம் பரபரப்பாக செயல்பட செயல்பட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளோட விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியம் வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் இந்த வாரத்தில் ஒரு பரபரப்பு நிறைந்த வாரமாக தான் இந்த கன்னிராசி பெண்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் அந்த கடன் பிரச்சனை, அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும் அந்த மனக்கவலை, இது எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
நீங்களும் நம்பிக்கையோடு ஒன்பது செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம், முருகரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் மறக்காமல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். Thank you.